கொரோனா தொற்று பரவலை கட்டுப்படுத்துவதில் அரசின் விதிமுறைப்படி வேண்டுமானால் காய்கறி மார்க்கெட்டுகளுக்கு விடுமுறை அளிக்கவும் தயாராக இருப்பதாக கோவை டி கே மார்க்கெட் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். கொரோனா இரண்டாவது அலை கோரத்தாண்டவமாடி வரும் நிலையில் இருபத்தி நான்காம் தேதி வரை முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதில் மளிகை, காய்கறி மற்றும் அத்தியாவசிய தேவைகளுக்கென காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை கடைகள் இயங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதிலும் பொதுமக்கள் கூட்டமாக சமூக விலகலை பின்பற்றாமல் இருப்பதால் நோய் தொற்று அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள டி கே மார்க்கெட் மொத்த காய்கனி விற்பனை நடைபெறும் இடத்தை கோவை மாநகராட்சி மத்திய மண்டல உதவி ஆணையர் சிவசுப்பிரமணியம் ஆய்வு செய்து வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு முகக்கவசங்கள் அணிவது மற்றும் சமூக விலகலை கடைபிடிக்க அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து கோவை டி டி கே மார்க்கெட் காய்கனி மொத்த விற்பனையாளர்களின் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், மார்க்கெட்டிற்கு காய்கறிகள் வாங்க வரும் பொதுமக்கள் முகக்கவசங்கள் இல்லாமல் உள்ளே அனுமதிப்பில்லை எனவும், குறிப்பாக குழந்தைகள் மற்றும் சிறுவர்களை மார்க்கெட்டிற்கு அழைத்து வர தடை விதித்துள்ளதாகவும் கூறினார். தொடர்ந்து அவர் கொரோனா பரவலை கட்டுப்படுத்துவதில் அரசு கேட்டுக்கொண்டால் மார்க்கெட்டில் உள்ள கடைகளுக்கு விடுமுறை அளிக்கவும் தயாராக இருப்பதாக தெரிவித்தார்.
நான் ராஜேந்திரன், கோவை தியாகிகுமரன் மார்க்கெட் காய்கனி வியாபாரிகள் சங்க தலைவர். எங்கள் மார்க்கெட்டை பொறுத்தவரை தற்சமயம் கரெக்டாக பத்து மணிக்குள்ள மார்க்கெட்டு சாத்திக்கொள்ள அனைத்து வியாபாரிகளும் உறுதியாக இருக்கிறார்கள். அதேபோல் வாடிக்கையாளர்களுக்கும் வியாபாரிகளும் தொழிலாளர்களும் மாஸ்க் அணிந்துதான் செயல்பட்டு வருகிறார். கண்டிப்பாக குழந்தைகளுக்கு மார்க்கெட்டுக்குள் வர அனுமதி கிடையாது. அங்கங்கே கிடைக்கும் காய்கறிகள் வாங்குவதுதான் நல்லது என்று நாங்கள் வாடிக்கையாளர்களுக்கு அறிவிப்பு செஞ்சுள்ளோம். அதே மாதிரி பத்து நாளுக்கு ஒரு முறை காய் வாங்க அறிவுரை சொல்லியிருக்கோம். மேலும் அரசு எடுக்கும் கட்டுப்பாடுகள், அதாவது ஒரு பதினஞ்சு நாள் லீவ் விடவோ, வாரம் இருமுறை கடை வைப்பவோ, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கடை வியாபாரம் செய்வதற்கோ அரசு எடுக்கும் எல்லா விதமான திட்டங்களுக்கும் முழுமையாக மார்க்கெட்டின் சார்பாக ஒத்துழைப்பவன் என்று உறுதியளித்திருக்கிறோம். நன்றி.